மதுரையோட சிறப்புகளில் முக்கியமானதுன்னா அது அழகர் மலை, இயற்கை எழில் கொஞ்சிற பிரதேசம். இங்கே தான் மலையடிவாரத்தில் பெருமாள் அழகரா கோயில் கொண்டிருக்காரு. அழகர் மலை மீதுள்ள பழமுதிர்சோலை முருகன் கோவிலிருந்து கொஞ்ச தூரத்தில் புனித நதியான நூபுர கங்கையும் ராக்காயி அம்மன் கோவிலும் அமைஞ்சிருக்கு. அழகர் கோவில் அடிவாரத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்திலும் கடல் மட்டத்திலிருந்து 1400 அடி உயரத்திலும் அமைஞ்சிருக்கிறது தான் நூபுர கங்கை. இதோட அதிதேவதையாக இருந்து அருள் பாலிச்சு காக்கறாங்க ராக்காயி அம்மன். பூலோகம் தொடங்கி சத்தியலோகமான பிரம்மலோகம் வரைக்கும் தன்னோட தவத்தாலும் பலத்தாலும் கைப்பற்றி இருந்த பலி சக்கரவர்த்தி கிட்ட வாமனரா அவதரித்த பெருமாள் 3 அடி நிலத்தை தானமா கேட்டார். அவரும் சம்மதிக்க பெருமாளோ ஒரு அடி பூலோகம் இன்னொரு அடி பிரம்மலோகம்னு அளந்துட்டு இன்னும் ஒரு அடி எங்கேன்னு கேட்டார். இதனால பெருமான் கிட்ட தன்னையே 3வது அடிக்காக சமர்ப்பித்தாரு பலி சக்கரவர்த்தி. அப்படி பெருமாள் உலகத்தை தாண்டி தன்னோட கால்களால் அளந்தப்ப பிரம்மதேவர் பிரம்மலோகத்திலிருந்து பெருமாளுடைய பாதங்களை தன்னோட கமண்டலத்தில் உள்ள நீரால கழுவுனார். அப்ப பெருமாளோட கணுக்காலில் சாற்றி கொண்டிருந்த நூபுரம்ங்கிற சிலம்பலப்பட்ட தீர்த்தமானது அழகர் மலையில நூபுர கங்கையா ஓடிட்டு இருக்கு. இதுக்கு சிலம்பாறு, வனகிரி, ரிஷபாத்ரிங்கிற பெயர்களும் உண்டு. கருப்பசாமியுடைய தங்கை தான் ராக்காயி அம்மன். கருப்பசாமி அழகருக்கு காவல் தெய்வமா விளங்குவது மாதிரி ராக்காயி அம்மன் திருமாலுடைய காற்சிலம்பிலிருந்து உருவான நூபுர கங்கை தீர்த்தத்துக்கு காவல் தெய்வமா விளங்குறாங்க. இதனாலேயே அழகருக்கும் 18ஆம் படி கருப்பசாமிக்கும் அடுத்தபடியா ராக்காயி அம்மனை அழகர் மலையில உள்ள தெய்வங்கள்ல முக்கியமானவராக கருதப்படுறாங்க. ராக்காயி அம்மனை பத்தின குறிப்பு சிலப்பதிகாரத்துல வருது. அழகர் மலையில உள்ள அழகரை தரிசனம் செஞ்சுட்டு திருவரங்கம் போகிற அந்தணன் ஒருத்த மதுரைக்கு வந்துட்டு இருந்த கோவலன், கண்ணகி மற்றும் கவுந்தியடிகளை வழியில சந்திச்சு இந்த மலையோட பெருமைகளை பத்தி சொல்லறான். இடப்பக்கமாக உள்ள காட்டு வழியே போனால் நீங்கள் திருமால் குன்றத்தை அடைவீர்கள். அங்கே ஒரு சுரங்க வழி இருக்கிறது. அவ்வழியில் 3 தீர்த்தங்கள் இருக்கின்றன. அவை புண்ணிய சரவணம், பவகாரணி, இட்ட சித்தி என்பன. புண்ணிய சரவணத்தில் நீராடினால் இந்திரனால் எழுதப்பட்ட ஐந்திர வியாகரணம் என்னும் இலக்கண நூலறிவை நீங்கள் பெறுவீர்கள். பவகாரணியில் மூழ்கினால் பழம் பிறப்பை பற்றிய அறிவு உண்டாகும். இட்ட சித்தியில் நீராடினால் நினைத்தவையெல்லாம் கைகூடும். இச்சுரங்க வழியில் நீங்கள் செல்ல விரும்பி இந்த பயன்களை அடைய கருதினால் அம்மலையில் உள்ள திருமாலின் திருவடிகளை மனம், மெய், மொழி ஆகிய மூன்றாலும் தொழுது அம்மலையை மும்முறை வலமாக வர வேண்டும். பிறகு அம்மலையில் உள்ள சிலம்பாற்றின் கரையில் ஒரு பெண் தெய்வம் உங்கள் முன் தோன்றி இம்மை மறுமை இரண்டுக்கும் பேரின்பம் தருவது யாது என வினவுவாள்.
அவ்வினாவிற்கு நீங்கள் விடையளித்தால் அத்தெய்வம் சுரங்க வாயிலை திறந்து உங்களை மேற்கூறிய 3 பொய்கைகளுக்கும் அழைத்துச் செல்வாள். பிறகு வேத மந்திரங்களாகிய பஞ்சாட்சரம் என்னும் இரண்டில் ஒன்றை ஓதி அப்பொய்கைகளில் மூழ்கினால் தவம் செய்தவர்களுக்கும் கிடைக்காத பலன்கள் உங்களுக்கு கிட்டும். அவற்றை நீங்கள் விரும்பவில்லையானால் அத்திருமலையின் மீது நின்ற திருக்கோலத்தோடு எழுந்தருளியுள்ள திருமாலின் திருவடிகளை தியானியுங்கள். அப்போது அவரது கருடக் கொடி கட்டிய கொடிமரம் உங்கள் கண்முன் தோன்றும். அவ்வளவில் உங்கள் பிறவி துன்பம் கெடும். பிறகு நீங்கள் பரமபதம் அடைதல் உறுதி என்ற துணிவோடு மதுரைக்கு செல்லலாம். இதுதான் ராக்காயி அம்மனை பத்தி சிலப்பதிகாரத்துல வர குறிப்பு. சிலப்பதிகாரம் சொல்லுற 3 தீர்த்தங்கள்ல முதல் 2 தீர்த்தங்களை பத்தின தகவல் இல்லை. மூணாவது தீர்த்தமான இட்ட சித்தி தான் நூபுரகங்கை தீர்த்தம். சிலம்பாற்றோட கரையில உள்ள பெண் தெய்வம்னு குறிப்பிடப்படுவது ராக்காயி அம்மன் தான். திருமாலோட காற்சிலம்பிலிருந்து உருவான நூபுர கங்கையில நீராடி ராக்காயி அம்மனை வேண்டிக்கிட்டா பக்தர்களுடைய வேண்டுதல்கள் விரைவா நிறைவேறுது. திருமண வரம் வேண்டுபவர்களும் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களும் இங்கு வந்து நூபுர கங்கையில நீராடி வழிபட அவங்களுடைய வேண்டுதல் விரைவில் பலிக்குது. அம்மனுக்கு புடவை சாத்தி வேண்டிக்கிட்டா சகல காரியங்களும் விரைவில் நிறைவேறுங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை.